Velan devotee சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஏஐ tutorial பார்க்க போகிறோம். ChatGPT use பண்ணி எப்படி ஃப்ரீயாக A I video create பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன டூல்ஸ் யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் இப்போ சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு நம்ம ஒரு கதை ரெடி பண்ணணும். அதுக்கு ChatGPT கிட்ட நம்மளுக்கு தேவையான ஏதாவது மோட்டிவேஷன் ஸ்டோரி இல்லை எஜுகேஷன் ரிலேட்டடானது, குக்கிங்கோ, டிவோஷனல், பிஸ்னஸ் எதுனாலும் ChatGPT கிட்ட சொன்னால் செகண்டில் Script generate பண்ணி தந்துடும். ஃபஸ்ட்டு ChatGPT open பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணனால இதெல்லாம் இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி தான் இருக்கும். ஓப்பன் பண்ணோன்னே அதனோட இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி இருக்கும். அதில் நம்மளுக்கு தேவையானதை டைப் பண்ணிக்கலாம். நான் இப்போ எனக்கு வந்து ஒரு ஸ்டோரி வேணும்னு நான் டைப் பண்ண போகிறேன். அது மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அது மாதிரி நீ நீங்கள் ட்ரை டைப் பண்ணிக்கலாம். I need a story about Nandi Bhagavan history in Tamil. Okay கொடுத்தோன்னே அது ரிலேட்டடான ஸ்டோரி நம்மளுக்கு கிடைக்கும். ஃபுல்லு கிடச்சி ஃபுல்லு லோடாகி வந்துடும். இந்த மாதிரி ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருக்கணும். ஆட்டோமேட்டிக்காக ஃபுல்லு வந்துடும். அதுக்கப்புறம் அதுலேயே கேட்கும், YouTube Voice-over Script வேணுமா, இல்லை சீன் பை சீன் படம் உங்களுக்கு உருவாக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கீழே கேட்குது. எனக்கு ஃபஸ்ட்டு Voice-over Script வேணும்னு நான் கேட்டுக்கிறேன். Voice-over Script வேண்டும், நம்ம தமிழே டைப் பண்ணலாம். ஓகே கொடுத்தோம்னா அதனோட நம்மளுக்கு இப்போ Script ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்படி பேசணுங்கிற Script அதில் வந்துடும். ஃபுல் Script நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அதிலே கேட்குது, scene by scene image prompt வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குது. நான் yes, I need scene by scene image prompt, it should be con.
அது நம்மளுக்கு இப்போ ப்ராம்ப்ட்டு ரெடி பண்ணி கொடுத்துருச்சு. இந்த ப்ராம்ப்டை நம்ம ஒன்று ஒன்றா செலக்ட் பண்ணி கொடுத்தோம்னா நம்மளுக்கு இமேஜ் ரெடி ஆகி வரும். இப்போ பதினோரு சீன் க்ரியேட் ஆகிருக்கு. பதினொன்று பதினோரு ப்ராம்ப்ட் க்ரியே க்ரியேட் ஆகிருக்கு. இப்போ பதினோரு ப்ராம்ப்ட் க்ரியேட் ஆகி வந்திருக்கு. இதை நம்ம ஒன் பை ஒன்னாக செலக்ட் பண்ணணும். மேலே போய்க்கலாம். இப்போ அந்த சீன் கிட்ட வச்சு டச் பண்ணால் இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். அது அதில் செலக்டட் டெக்ஸ்ட் கொடுத்து அந்த ஒன் ஒரு சீனை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணி காப்பி பண்ணி எடுத்துக்கலாம். இதை அந்த இதுலேயே லாஸ்ட்டில் மறுபடியும் வந்து அந்த சேட் பண்ணுற இடத்துல போட்டு I need image prompt for I need image for YouTube video creation, it should be consistency சொல்லிவிட்டு அந்த ஏரோ மார்க்கு ப்ரெஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு இமேஜ் க்ரியேட் ஆகும். அதுக்கு ஒரு டூ த்ரீ செகண்ட் நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கு ஒரு நம்ம டூ த்ரீ செகண்ட் வெயிட் பண்ணணும். நம்ம இங்கேயே வெயிட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம வேறு ஏதோ அது கூட நம்ம ஃபோனில் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவாக நோட்டிஃபை பண்ணுவோம். அங்கேயே போட்டு lot of people are creating images right now, so this image take it time. அதுவே நம்மளுக்கு கொடுக்கும். கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு இப்போ. அதனால் நம்மளுக்கு அந்த இடத்துல இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். அந்த நோட்டிஃபிகேஷனை நம்ம டச் பண்ணோம்னா அந்த இமேஜ் கிட்ட வரும். இப்போ நம்மளுக்கு இமேஜ் ரெடியாக இருக்குது. இதை வந்து டச் பண்ணால் கீழே ஒரு ஏரோ மார்க் இருக்குது. அந்த ஏரோ மார்க்கை டச் பண்ணோன்னா நம்மளுக்கு டவுன்லோட் ஆகி முடிச்சிடும். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் ப்ராம்ப்ட் ரெடி பண்ணலாம். நெக்ஸ்ட் ப்ராம்ப்ட்டுக்கான இமேஜ் ரெடி பண்ணலாம். அதே மாதிரி மறுபடியும் செகண்ட் சீனில் வச்சு ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணி எடுத்துக்கணும். அதை காப்பி பண்ணி மறுபடியும் நம்ம அந்த டைப் பண்ணுற இடத்துல கொண்டு போய் வச்சு பேஸ்ட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் பண்ணி ஓகே கொடுத்தோம்னா நெக்ஸ்ட் இமேஜ் நம்மளுக்கு வந்துடும். ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் வந்துடும். அதுவே நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அது வரைக்கும் நம்ம வந்து இப்போ நம்ம க்ரோக்கில் போய் அந்த இமேஜை வீடியோவாக க்ரியேட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு அந்த ஆப்பு நான் நான் வந்து அந்த ஆப் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்களும் ப்ளே ஸ்டோரில் போய் ஜிஆர்ஓகே அந்த இது ஓப்பன் ஜிஆர்ஓகே க்ரோக்குங்கிற அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ணால் போதும். இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணோன்னே இப்படி தான் இருக்கும். மேலே இமேஜஸ்ன்ட்டு இருக்கா, அந்த இதை கிளிக் பண்ணிங்கன்னா இமேஜஸ் இருக்கும். அதில் சி ஆல் கொடுத்து நம்ம இப்போ என்ன இமேஜஸ் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சோமோ அந்த இமோ இமேஜை டச் பண்ணோன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வீடியோ ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கும். அது ஆகிட்டு இருக்கட்டு. அப்படியே பேக் வாங்க.
நம்ம ப்ராம்ப்ட்டு ஆல்ரெடி ஒன்று கொடு ப்ராம்ப்ட் ஒன் கொடுத்து நம்ம இமேஜ் க்ரியேட் பண்ணோம் இல்லையா, அந்த ப்ராம்ப்ட் டெக்ஸ்ட் ஃபுல்லாக காப்பி பண்ணி இந்த க்ரோக்கில் கீழே பேஸ்ட் பண்ணிடலாம். பேஸ்ட் பண்ணி ஓகே கொடுத்துடணும். ஓகே கொடுத்தா இப்போ வீடியோ முன்னாடி அந்த ப்ராம்ப்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த இமேஜ் வந்து வீடியோவாக க்ரியேட் ஆகும். வீடியோ க்ரியேட் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த இமேஜ் வந்து வீடியோவாக இருக்குது. ஆக்சுவலி நான் வந்து சவுண்டு மியூட் பண்ணியிருக்கேன், அதனால் கேட்கல. நான் கடைசியில் உங்களுக்கு அதை காமிக்கிறேன், மியூசிக்கோடு வரும். இப்போ இது வந்து வீடியோவாக க்ரியேட் ஆகிருக்கு பாருங்கள். இதை வந்து இந்த ஏரோ மார்க்கு ப்ரெஸ் பண்ணோம்னா டவுன்லோட் ஆயிரும். நம்மளுக்கு டவுன்லோட் நம்ம ஃபோனில் நம்ம எங்கே டவுன்லோடு இது கொடுத்துருக்குறோமோ அங்கே போய் டவுன்லோட் ஆயிரும். நான் ஃபோட்டோஸ்லேயே டவுன்லோட் கொடுத்துருக்குறேன். இதோ நம்ம அங்கே க்ரியேட் பண்ண இமேஜ் இப்போ வீடியோவாக வந்து டவுன்லோட் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம பதினோரு சீன் இருக்குது. அந்த பதினோரு சீனுக்கும் ஒன் பை ஒன்னாக இமேஜ் ப்ராம்ப்ட் கிராப் பண்ணி காப்பி பண்ணி இமேஜ் எடுத்து வச்சு அதை வந்து க்ரோக்கில் போட்டு நம்ம வீடியோ வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் விஎன் ஆப், அது நீங்கள் என்ன ஆப் வந்து எடிட்டிங் டூலுக்கு யூஸ் பண்ணீங்களோ அது யூஸ் பண்ணிக்கலாம். நான் விஎன் ஆப் யூஸ் பண்ணி வீடியோ எடிட் பண்ணுறேன். அதை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணோடனே இந்த மாதிரி இருக்கும். அதில் நியூ ப்ராஜெக்ட் கொடுத்து நம்ம க்ரியேட் பண்ண வீடியோவை போய் எடுத்துக்கலாம். அது உள்ளே வந்துருச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு சவுண்டெல்லாம் ஓகேன்னா அதை அப்படியே விட்டுக்கலாம். இல்லைன்னா அதுலேயே அந்த ஆப்ஷன்லேயே ஸ்பீக்கர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வால்யூம் ஃபுல்லாக ரெடியூஸ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அந்த வால்யூம் வேணும்னா அதை அப்படியே வச்சுக்கலாம். நான் வந்து ஃபுல் வால்யூமையும் ரெடியூஸ் பண்ணிட்டேன், டுவெண்ட்டி மட்டும் வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு நம்ம வந்து Voice-over கொடுக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா அந்த மியூசிக் சிம்பிள் வந்து கிளிக் பண்ணோன்னா நம்மளுக்கு அந்த ரெக்கார்டிங் ஆப்ஷன் வரும். அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம பேச ஆரம்பிக்கலாம். நம்ம அந்த Voice-over Script ready பண்ணியிருக்கிறோம் இல்லையா, ஒரு நிமிஷம் ChatGPT open பண்ணி ஆல்ரெடி நான் இது பண்ணியிருக்கிறேன். அந்த ப்ராம்ப்டில் தமிழில் நம்ம voice over script first ready பண்ணோம் இல்லையா, அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அங்கே வச்சுக்கலாம்.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த வீடியோக்குள்ளே கொண்டு வந்து வச்சுக்கலாம் பக்கத்தில். அப்போ தான் நம்ம அதை பார்த்து படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து விஎன் ஆப்பில் கொண்டு வந்து செட் பண்ணிக்கலாம். அதுக்கு டெக்ஸ்ட் ஆப்ஷன் அதை யூஸ் பண்ணக்கூடாது. இமேஜ்ன்ட்டு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த இதை கிளிக் பண்ணி ஃபோட்டோஸ் கிளிக் பண்ணோன்னா நம்மளுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு அந்த இது அந்த ஃபோட்டோ வரும். அதை இங்கே கொண்டு வந்து நம்மளுக்கு தேவையான சைஸ்க்கு வச்சுக்கலாம். நம்மளுக்கு தெரிகிற அளவுக்கு வச்சுட்டு அதை பார்த்து நம்ம அப்படியே ரீட் பண்ணலாம். இப்போ நான் அதில் ரீட் பண்ணுற பாருங்கள். இந்த உலகில் பக்தி, தைரியம், உண்மை, நம்பிக்கை இந்த நான்கு குணங்களையும் கொண்ட ஒரே உருவம் அது யார் தெரியுமா? அதுதான் நந்தி பகவான். இந்த மாதிரி நம்ம அதில் இருக்கிறத பார்த்து அப்படியே படிச்சுக்கலாம். அது ரெக்கார்ட் ஆயிரும். இதில் உங்களுக்கு ஏதாவது தப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் இதில் ஏதாவது மாற்றணும்னா மறுபடியும் வந்து அதை டெலீட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக நம்ம படிச்சுக்கலாம். இது மாதிரி வாய்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். வாய்ஸ் ரெடி பண்ணிவிட்டு சேவ் பண்ணிவிட்டு நம்ம டவுன்லோட் பண்ணிக்க வேண்டியது தான். இது நான் விஎன் ஆப் எப்படி யூஸ் பண்ணுறது, உங்களுக்கு விஎன் ஆப்பை எப்படி யூஸ் பண்ணணும்னு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் மறக்காமல் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் விஎன் ஆப் மட்டும் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு கிளியராக வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணி முடிச்சுட்டு எனக்கு எல்லா ஃபுல்லும் நான் ரெக்கார்ட் பண்ணி முடிச்சிட்டேன். இது ஃபுல்லும் எனக்கு ஓகேவா அப்படின்ட்டு சவுண்டெல்லாம் வச்சு செக் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு அந்த ஃபுல் ஸ்கிரிப்டும் முடியறதுக்குள்ளே அந்த வீடியோ முடிஞ்சிருச்சுன்னா நீங்கள் மறுபடியும் அதே வீடியோவை ஆட் பண்ணி பேசிக்கலாம். அந்த மேலே இருக்கிறத பார்த்து ஃபுல் இதையும் படிச்சுக்கலாம். இது வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதுனால நான் விஎன் ஆப் பற்றி கிளியராக சொல்லலை. உங்களுக்கு விஎன் ஆப் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்ததுன்னா இந்த ஏஐ வீடியோ மட்டும் யூஸ் பண்ணி நீங்கள் வீடியோ ஈஸியாக க்ரியேட் பண்ணிக்கலாம். நான் வேறு எந்த ஏஐ டூலும் யூஸ் பண்ணல, ChatGPT மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதை மட்டுமே யூஸ் பண்ணி நம்ம ஃப்ரீயாக ஏஐ வீடியோ க்ரியேட் பண்ணலாம்.
இதே மாதிரி செகண்ட் ப்ராம்ப்ட் யூஸ் பண்ணி இமேஜ் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இமேஜ் எடுத்து க்ரோக்கில் போட்டு வீடியோ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு சீனுக்கான வீடியோ ரெடி ஆயிடுச்சு. ChatGPT-யில் செகண்ட் ப்ராம்ப்டோட இமேஜ் டவுன்லோட் ஆயிடுச்சு. அதுக்கான நோட்டிஃபிகேஷன் இப்போ வந்திருக்கு. அதை நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இதை எடுத்து க்ரோக்கில் போட்டு நம்ம வீடியோ க்ரியேட் பண்ணி வச்சுக்கலாம். இது செகண்ட் சீனோட இமேஜு. அதே மாதிரி க்ரோக் ஓப்பன் பண்ணி இமேஜ்லேருந்து சி ஆல் கொடுத்து நம்ம செகண்ட் சீனோட இமேஜை செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். இதனோட ப்ராம்ப்ட்டு ChatGPT-யில் இருக்கும். அதை வந்து காப்பி பண்ணி எடுத்து இதில் போட்டுக்கலாம். இதோ சீன் டூ, அதை அப்படியே காப்பி பண்ணி எடுத்து இங்கே அப்ளை பண்ணிக்கலாம். க்ரோக் வீடியோ வந்து அன்லிமிட்டெட் நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். அன்லிமிட்டெடாக நம்ம வீடியோ க்ரியேட் பண்ணிக்கலாம். செகண்ட் சீனோட வீடியோ இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு சீனுக்கு Voice-over கொடுத்த மாதிரியே இதுக்கும் Voice-over கொடுத்துக்கலாம். ChatGPT-யில் போய் தமிழில் Voice-over Script எடுத்தோம் இல்லையா, அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இங்கே கொண்டாந்து வச்சு அதை பார்த்து நம்ம அப்படியே ரீட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி பதினோரு சீனுக்கான வீடியோவும் நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுக்கலாம்.
ஃபுல் வாய்ஸ் ஓவரும் கொடுத்து முடிச்சுட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அதில் இருக்கிற ஸ்க்ரீன்ஷாட்டை டெலீட் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் ஃபுல் வீடியோவும் ரெடி பண்ணிட்டேன், டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். அது எப்படி இருக்குதுன்னு கேளுங்க.
இந்த உலகில் பக்தி, தைரியம், உண்மை, நம்பிக்கை இந்த நான்கு குணங்களையும் ஒன்றாக இணைத்த உருவம் யார் தெரியுமா? அதுதான் நந்தி பகவான். சிவபெருமானின் திருரூபத்திற்கு சமமான, என்றும் அவரின் அருகில் நிற்கும் தெய்வீக சக்தி. இவர் வரலாறு இன்று நாம் கேட்கப் போகிறோம். பழைய காலத்தில் சீலத முனிவர் என்ற மகான் வாழ்ந்தார். மனதில் ஓர் ஆசை, எனக்கு பக்தியும் பராக்கிரமமும் நிறைந்த ஒரு மகன் வேண்டும் என இறைவனை தினமும் வேண்டினார்.
இதுதான் ChatGPT use பண்ணி A I video create பண்ணுற சிம்பிள் அண்ட் ஃபாஸ்ட் மெத்தட். இந்த டுட்டோரியல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இப்படிப்பட்ட ஏஐ டிப்ஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.